Hello viewers, welcome to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துக்கு பக்கத்தில் கோவால்பட்டின்ற ஊரில் தாங்க இந்த இடம் இருக்குது. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட். 1 ஏக்கர் வந்து பட்டா நிலம், 10 சென்ட் வந்து பீமா லேண்டு. ஒரு 60 மாமரம் இருக்குது. இதில் 60 மாமரம் ப்ளஸ் ஒரு 10 தென்னை மரம். இதுக்குள்ளே கேணியுமே இருக்குங்க. கேணியில் தண்ணி மேலாகவே கிடக்கு. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 25 லட்ச ரூபா அப்படியே கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸடு கிடையாது, விலை குறைச்சி பேசிக்கலாம். ஃபைனல் 20 ரூபா வரைக்குமே, 20 லட்ச ரூபா வரைக்குமே குறைச்சி வருவாங்க நம்மளுக்கு. இந்த இடத்தோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. நம்ம இடத்து பக்கத்துலேயே ஒரு வாய்க்காலுமே இருக்குது, தண்ணி போகிற வாய்க்காலுமே இருக்குது. இதோட மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சுத்த செவல் பூமி. நம்ம இடத்து பக்கத்தில் பூராமே தென்னை, மாமரம், வாழை விவசாயம் பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாகவே கிடக்கு. இதுதான் அந்த கிணறு. நம்ம இடத்துக்குள்ளே அமைஞ்சிருக்க கிணறுமே இதுதாங்க. இது செடி மூடி இருக்கனால நம்மளுக்கு தெரில. இப்போ கள்ளத்துக்கு போகிறேன், தண்ணியோட சவுண்டு கேட்கும் பாருங்கள். தண்ணி மேலாக தான் கிடக்கு, தண்ணி மேலாகவே கிடக்கு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இடம் ஃபுல்லாகவே மாமரம் தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு மிக அருகாமையில் தாங்க இருக்குது. ஊருக்கு இதுக்குமே வெறும் 1/4 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸும். இந்த இடம் பிடிச்சிருந்தா, இல்லை உங்களுக்கு நேரடி விசிட்டிங் பண்ணணும், இல்லை ஓகே ரேட் வைஸாக பார்த்து நம்ம ஓனர்கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கவங்க நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. நேரடி ஓனர் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு நான் பண்ணித்தரோம்.
நம்ம இடத்த சுற்றிக்கு விவசாயம்தான். வாட்டர் சோர்ஸ் மேலாகவே இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக. கிணத்துல சர்வீஸ் கிடையாது. நம்ம சோலார் மோட்ரு வச்சுக்கலாம், இல்லை சிங்கிள் பேஸ் சர்வீஸ் இப்போதைக்கு நம்ம டெம்பரரி வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் மாமரன்றனால தண்ணி பாய்ச்சுன்ற அவசியம் இதில் கிடையாது. ஒருவேளை ஊடு பயிரில் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம சோலார் மோட்ரோ இல்லை ஒரு சர்வீஸோ ரெடி பண்ணி சொட்டு நீர் பாசனம் போட்டு விவசாயம் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கோபால்பட்டி பக்கத்து இந்த நத்தம் இந்த ஏரியா பக்கத்து வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது, எனக்கு இடம் எடுத்து கொடுங்கன்ற மாதிரி நிறையா வியூவர்ஸ் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்டாங்க. அதனால தான் கோபால்பட்டி பக்கத்து இந்த 1 வீக்காக நம்ம இடமே எடுக்கிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த ஊரில் ஒரு பையருக்குமே எடுத்து கொடுத்துறோம். கோபால்பட்டி பக்கத்து தான் பர்டிகுலராக கோபால்பட்டி பக்கத்து தான் வேணும்னு கேட்டாங்க. ஒரு பையருக்குமே எடுத்து கொடுத்து இந்த 1 வீக்கில் டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிரும். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சி உங்களுக்கு நம்ம பேசலாம் அப்படின்றவங்க நாங்கள் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை குறைச்சும் பேசி தரோம். இந்த இடத்த பற்றினா வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, உங்கள் மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. எனி டீட்டெயில்ஸ்னாலும் சொல்கிறோம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.